வணக்கம். தமிழின் சிறப்பு என்ற பகுதியினூடாக நாங்கள் நளவெண்பாவினுடைய கதையினை வந்து தொடர்ச்சியாக செய்யுள் வாயிலாக பார்த்து கொண்டு வரோம். இன்று 15வது பாடல். இந்த பாடலும் வந்து நிடத நாட்டினுடைய தலைநகர் அல்லது சிறந்த நகராக விளங்குகின்ற மாவிந்த நகருடைய சிறப்பினை, அங்கு அந்த மக்கள் எந்த குறையும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள் என்பதனை இந்த பாடல் எடுத்து காட்டுகின்றது. இந்த செய்யுள்களை போவோம். செய்யுள் எப்படி ஆரம்பிக்கிறேன்னு சொன்னால், வெஞ்சிலையே கோடுவன மென்குழலே சோருவன அஞ்சிலம்பே வாய்விட்டு அரற்றுவன கஞ்சம் கலங்குவன மாளிகை மேல் காரிகையர் கண்ணே இலங்குவன மெய்நெறியை விட்டு என்று இந்த பாடல் நிறைவு பெறுகின்றது. இந்த பாடலுடைய பொருளை பார்க்க முடியும்னு சொன்னால், அந்த மாவிந்த நகரிலே எந்த விதமான எதிர்மறையான விடயங்களும் அங்க இல்லை என்றதை தான் இந்த பாடல் எடுத்து காட்டுகின்றது. வெஞ்சிலையே கோடுவன, கோடுதலண்டா வளைந்தல், வெஞ்சிலை என்று சொன்னது அதாவது பகைவரை கொல்கின்ற தன்மையுடைய அந்த வில் தான் வந்து அங்க வளைந்து காணப்படுகின்றது. மென்குழலே சோறுவன சொன்னால் அந்த பெண்களுடைய மென்மையான கூந்தல் மட்டுமே தளர்ந்து அல்ல சோர்ந்து காணப்படும். அஞ்சிலம்பேன்னு சொன்னால் அந்த பெண்கள் கால்களிலே அணிந்துள்ள அஞ்சிலம்பே வாய்விட்டு அரற்றுவன சொன்னால் ஓசை எழுப்பி கொண்டிருப்பன இருக்கும். அடுத்தது அஞ்சிலம்பே வாய்விட்டு அரற்றுவன கஞ்சம் கலங்குவன சொன்னால், இங்கு கஞ்சம் என்பது தாமரை பூவை குறிக்கின்றது, இங்கு நீரை குறிக்கின்றது. கஞ்சம் என்று சொன்னால் அதாவது வந்து நீர் வந்துதான் கலங்கி காணப்படும். மாளிகை மேல் என்று சொன்னால் அந்த மாளிகைகளிலே வசிக்கின்ற பெண்களினுடைய கண்கள் மட்டுமே இலங்குவன சொன்னால் அங்கும் இங்கும் ஒரு நிலையற்ற தன்மையாக அசைந்து கொண்டு காணப்படுகின்றது. அந்த மெயின் ஒழுங்குமுறையை விட்டு அந்த கண்கள் மட்டும்தான் அங்கும் இங்கும் அசைந்து கொண்டிருக்கிறான்னு சொல்லி இந்த பாடல்ல எடுத்து காட்டுகின்றார். இந்த பாடலுடைய பொருளை திருப்பி ஒருக்கா பார்ப்போம். மாவிந்த நகரிலே பகைவர்களை கொல்லுகின்ற தன்மையுடைய வில் மட்டுமே வளைந்து காணப்படும். அந்த அழகிய பெண்களுடைய கூந்தல் மட்டும்தான் சோர்ந்து அல்ல தளர்ந்து காணப்படும். பெண்கள் கால்களிலே அணிந்துள்ள அழகிய தண்டலைகள் அல்லது அந்த சலங்கைகள் சதங்கைகள் மட்டும்தான் ஓசை எழுப்பி கொண்டிருக்கும். நீர் மட்டுமே அங்கு கலங்கி காணப்படும். அந்த உயர்ந்த மாளிகைகளிலே வசிக்கின்ற பெண்களுடைய கண்கள் மட்டுமே நிலையற்ற தன்மையாக அங்குமிங்கும் அசைந்து காணப்படும் என்று இந்த பாடலுடைய பொருள் விளங்கி நிற்கின்றது. இந்த பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். அப்படின்னு சொன்னால், வெஞ்சிலையே கோடுவன மென்குழலே சோருவன அஞ்சிலம்பே வாய்விட்டு அரற்றுவன கஞ்சம் கலங்குவன மாளிகை மேல் காரிகையர் கண்ணே இலங்குவன மெய் நெறியை விட்டு என்று இந்த பாடல் நிறைவு பெறுகின்றது. மீண்டும் அடுத்த பாடல்ல சந்திப்போம். நன்றி.